Praise the Lord. இந்த வீடியோல நம்ம பயில் காட்டி அழைக்கிறார் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். பயில் காட்டி அப்படின்னா சைகை காட்டுறதுன்னு அர்த்தம். அதுக்கு விசில் அடிப்பது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதை வந்து எபிரேய மொழியில ஷாரக்னு சொல்லுவாங்க. இது வேதாகமத்துல பன்னெண்டு முறை வந்திருக்கு. பயில் அப்படின்னா விசில் அடிக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு சில பேர் சர்ச்சில் விசில் அடிக்கிறாங்க. நமக்கு வர்ற வார்த்தையை நம்ம ரிசீவ் பண்ணணும்னா எந்திரிச்சு ஆமேன்னு சொல்லலாம், அப்படி நம்ம ரிசீவ் பண்ணலாம். ஆனா அதுக்கு விசில் தான் அடிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சர்ச்சில் விசில் அடிக்கிறவங்க கிட்ட எதுக்கு விசில் அடிக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பைபிள்ல பயில் காட்டின்னு இருக்கு, ஆண்டவரே விசில் அடிச்சுதான் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் தப்பு. பைபிள்ல ஆண்டவர் பயில் காட்டினா சைகை காட்டி அவங்க அழைச்சிருக்காங்க. ஆனா பைபிளோட எல்லா கட்டளையுமே இவங்க பின்பற்ற மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு இதை மட்டும் விசில் அடிக்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸி அப்படின்றதுனால இதை மட்டும் அவங்க பின்பற்றுறாங்க. ஃபாரின்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ரிசீவ் பண்றதுக்கு எந்திரிச்சு குதிக்கிறாங்க, ஆமன்னு சொல்றாங்க, அலலியா சொல்றாங்க, பாஸ்டரை போய் ஷேக்கன் பண்ணி விஷ் பண்றாங்க, இந்த மாதிரி இருக்காங்க. ஆனா நம்ம இந்த பயில் அப்படின்றத ரொம்ப தப்பா நினைச்சு விசில் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லா இடத்துலயும் விசில் அடிக்கிறோம். உலகத்துல உள்ள அரசியல்வாதி எடுத்துக்கிட்டாலும் சினிமால உள்ள ஹீரோஸ் எடுத்துக்கிட்டாலும் அவங்கள பார்த்தோம்னா நம்ம சந்தோஷத்துல விசில் தான் அடிக்கிறோம். ஆனா சர்ச்சுக்கு போனாலும் ஆண்டவருக்கும் நம்ம அதே மரியாதை தான் கொடுப்போம். அவங்களும் ஆண்டவரும் ஒன்னா அப்படின்றத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இந்த பயில் காட்டி அப்படின்றதோட அர்த்தம் வந்து சைகை காட்டி அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Bethel G N M Church subscribe பண்ணுங்க. God bless you all.